உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மீனம் ராசியின் குரு பெயர்ச்சி ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ஏழரை சனியின் முதல் பகுதியில் பாதிப்பில் உள்ள நிலையில் உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானும் சித்திரை மாதம் 28ஆம் தேதி, அதாவது 11/5/2025 தேதியிலிருந்து அர்த்தாஷ்டக ராசிக்கு, அதாவது 4ஆம் இடத்துக்கு மாறுவது நன்மை தராது. இருப்பினும் கும்பராசியில் அமர்ந்து உங்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி வரும் சனியையும் ராகுவையும் குரு பகவான் தனது 9ஆம் பார்வையாக பார்ப்பது தோஷ நிவர்த்தியாகும். சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணமாகும். 8/10/2025 தேதியன்று குரு பகவான் கடகத்துக்கு மாறியவுடன் உங்கள் ஜென்மராசியை பார்ப்பது அனைத்து தோஷங்களையும் போக்கும் சக்தி கொண்டதாகும். எதிர்பாராத செலவுகளில் பணம் விரயமாகும். மனைவியின் ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவு ஏற்பட்டு பிறகு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். திருமண வயதில் உள்ள பெண் அல்லது பிள்ளை இருந்தால் வரன் அமைவதில் தடங்கல்கள் ஏற்படும். உத்தியோகம். ஏழரை சனியின் ஆரம்ப பகுதியில் உள்ள உங்களுக்கு சனியுடன் ராகுவும் சேர்வதால் வேலை சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். நிர்வாகத்தினருடன் கருத்து வேற்றுமையும் சிறிது மனக்கசப்பும் ஏற்படக்கூடும் என்பதையும் கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. தேவை இருந்தால் தவிர வெளியில் அலைவதை குறைத்துக் கொள்வது மருத்துவ ரீதியில் உங்களுக்கு நன்மை அளிக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே ஆராய்ந்து பார்க்காமல் உங்கள் சரக்குகளை அனுப்ப வேண்டாம். எதிர்பாராத பிரச்சனைகளினால் நஷ்டம் ஏற்படக்கூடும். கிரகநிலைகளின்படி விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டில் உங்கள் உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களினாலும் பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. கலைத்துறையினர். தமிழ் புத்தாண்டு முழுவதும் கலைத்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள சுக்கிரன், குரு மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் ஓரளவே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் எதையும் முன்கூட்டியே ஆராய்ந்து திட்டமிட்டு செய்வது அவசியம். திரைப்படங்களில் அளவோடு முதலீடு செய்து எடுப்பது லாபத்தை பெற்றுத்தரும். அரசியல் துறையினர். அரசியல் துறைக்கு அதிகாரம் கொண்ட சுக்கிரன், செவ்வாய், சனி மற்றும் ராகு ஆகிய கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. வருடத்தின் கடைசி 2 மாதங்களில் மட்டும்தான் உங்களுக்கு உதவிகரமாக மாறுகின்றனர். ஆதலால் உங்கள் பேச்சுகளிலும் பத்திரிகை பேட்டிகளிலும் முக்கிய முடிவுகளிலும் நிதானம் அவசியம். மாணவ மாணவியர். தமிழ் புத்தாண்டின் ஆரம்பம் முதல் புரட்டாசி 21ஆம் தேதி வரை கல்வி முன்னேற்றம் ஒரே சீராக இருக்கும். ஏற்றத்தாழ்வும் ஏதும் இருக்காது என கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன.
புரட்டாசி 22ஆம் தேதி, அதாவது 8/10/2025 தேதியிலிருந்து குரு பகவான் கடகத்திற்கு மாறி சிறந்த சுபம் பெறுகிறார். தனது ஆட்சி வீடான மீனத்தையும் தனது சுப பார்வையினால் பலப்படுத்துகிறார். சனி மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை உங்கள் ராசிக்கு ஏற்படும் குருவின் பார்வை அடியோடு போக்கிவிடுகிறது. விவசாயத்துறையினர் பயிர்கள் செழித்து வளரும், விளைச்சல் உள்ளத்தை குளிர வைக்கும், வருமானம் உயரும். தசாபுக்திகள் உங்களுக்கு சுபபலம் பெற்றிருந்தால் புதிய விளை நிலம் வாங்கும் யோகமும் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. பெண்மணிகள் ஏழரை சனி மற்றும் விரய ராகுவின் பிடியில் அகப்பட்டு கொண்டுள்ள உங்களுக்கு குரு பகவானின் மிதுனராசி சஞ்சாரமும் சனி ராகுவிற்கு ஏற்படும் குருவின் சுப பார்வையும் சமய சஞ்சீவியாக அமைந்துள்ளன. பரிகாரம்: சனி மற்றும் வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றி வருவது சிறந்த பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.